Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்துட்டு ஹாப்பி பொங்கல், இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்துட்டு பொங்கலை ஹாப்பியாக சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ணுங்க, ஓகேவா? பட்டு ஹாப்பி பொங்கல் சொல்றீ.
எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்.
சுஜு, எல்லா பேருக்கும் பாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சரி வா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நல்லபடியாக பால் பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு வெண்பொங்கல், இது வந்துட்டு சக்கரை பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே வந்துட்டு நல்லபடியாக பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நீங்களாம் வந்துட்டு பொங்கல் வச்சு முடிச்சிட்டிங்களா? எப்படி நல்லபடியாக பால் பொங்குச்சா அப்படின்றத வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்துட்டு பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்துட்டு எப்பயுமே பொங்கலுக்கு வந்துட்டு ஊருக்கு போயிடுவோம். இந்த தடவை மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு இங்கே சென்னையிலே வந்துட்டு பொங்கலை வந்துட்டு கொண்டாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷம் வந்துட்டு ஊருக்கு போயிடுவோம். நானும் வந்துட்டு சாயும் இப்போ வந்துட்டு சாயம் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா பேரும் எப்படி போச்சு பொங்கலை? ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணிங்களா? சாய் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். நான் வந்து சாமி கும்பிட்டுக்கு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு அத்தை மாமா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சாப்பாடு, சாம்பார், எல்லா காயும் போட்டு, அப்புறம் வெண்பொங்கல், அப்புறம் வந்துட்டு வெஜிடபிள் ரைஸ், வாழைக்காய், பீன்ஸ் கேரட் போட்டு தேங்காய் போட்டு பொரியல். நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லா பேருமே உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிட்டுக்கு இருக்கோம். சுஜு வந்துட்டு மாமாவை சாப்பிட விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வந்துட்டு அத்தை வீடியோ எடுத்திருக்காங்க. நீங்களாம் வந்துட்டு எப்படி உங்கள் ஃபேமிலியோட நல்லா ஜாலியாக பொங்கலை செலிப்ரேஷன் பண்ணிங்களா? இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு மொட்டை மாடிக்கு போய் நல்லா ஜாலியாக ஒரு ஆட்டம். சாய் சுஜு வந்துட்டு ஒரு தூக்கம் தூங்கியே எந்திரிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு அவருக்கு வந்து வேஷ்டி கட்டுறதுக்கு எத்தனை பேர் பாருங்களேன். ஒரு ஆளுக்கு வேஷ்டி கட்டுறதுக்கு இவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோட சேர்ந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டேஸ்லாம் செலிப்ரேஷன் பண்ணையில் அது ஒரு மாதிரி ஜாலியாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் தானே இருக்குது. இவங்க வந்துட்டு எங்கள் அத்தையும் அவங்க வந்துட்டு மாமாவும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பேரனுக்கு வந்துட்டு வேஷ்டி கட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி நிற்கிறாருன்னு. ஐயா தான் தூக்கணும் அவருக்கு எப்பயுமே, ஐயா பிள்ளை அது. அவங்க அப்பா வந்துட்டு இப்போ சட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கொடுக்கவே மாட்டேங்குச்சு. ஐயா நீங்கள் தூக்குங்க என்ன. இப்போ பாருங்கள், சீப்பு எடுத்து தலை சீவுது பாருங்கள். மாமாவுக்கு சந்தோஷம். இங்கே பாரு, சீப்பு எடுத்து தலை சீவுறான் அப்படின்னு. ஒரு குட்டி குழந்தை ஒரு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் எனி டைம் எல்லா பேருமே ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் சிரிச்சுக்கிட்டேவும் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் குட்டீஸ் இந்த மாதிரி இருப்பாங்களா? சேட்டைக்கார குட்டீஸ் இருக்குங்களா இருக்குதுகளா என்னென்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
அவர் வேஷ்டி சட்டையை பாருங்கள், பொருத்தமாக இருந்துச்சு அவனுக்கு அந்த வேஷ்டி சட்டை. மாமா வந்துட்டு பட்டன் போடாமல் மைனர் மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுடலாமா அப்படின்னு கேட்டாங்க. பாருங்களேன், ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஏய் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சரி பட்டனை போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு பட்டன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனை அவனை நிப்பாட்டி ட்ரெஸ் போட முடியலை, அவ்வளோ சேட்டை பண்ணுச்சு. சேட்டைக்கார பையன் இந்த சுஜு. இப்போ வந்துட்டு சார் நடக்கிறாரு, வேஷ்டி கட்டி அவர் நடக்கையில் அவருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுஜித்துக்கு வேஷ்டி சட்டை எப்படி இருக்குது அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? சுஜிக்கு நல்லா இருக்கா? எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? விழுந்து விழுந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு என் அழகி. நாங்கள் பிடிக்க வரோன்னு சொல்லிவிட்டு அப்போ தான் குடு குடு குடுன்னு ஓடி போய் மறுபடியும் கீழே விழுந்துடும். இப்போ வந்துட்டு இவருக்கு மேக்கப் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பெரியவருக்கு மேக்கப், அவங்க அப்பா வந்துட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பவுடர் அடிச்சு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அதுக்காக தான் இவ்வளோ மேக்கப் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு ஐயா வந்துட்டு அவங்க ஐயா வந்து தூக்கி வச்சுருப்பாங்க. பவுட்ரை ப தூக்கி தூக்கி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்க ஐயா வந்துட்டு பின்னாடியே போய் அதை வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் வந்துட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த பொங்கல் ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ஜாலியாகவும் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி இந்த பொங்கல் போச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? மேலே மொட்டை மாடியில் நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் மொட்டை மாடியில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்.